ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜய் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வராரு. இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அப்போ உங்களுக்கு க்யூர் ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அந்த இடத்துக்கு ராகினி, தாத்தா, பாட்டி எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, ஹாஸ்பிட்டலில் டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி இவங்களுக்கு ஏற்கனவே இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் எவ்வளவோ பெட்டராக தான் எனக்கு தோணுது, உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆகுதான்னு சொல்லிட்டு கேட்டார். எனக்கு அப்படி எதுவுமே தோணலை, எப்பவும் போல் வெண்ணிலா இருக்கிற மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்க, இதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண முடியாது, எனக்கு நல்லாவே தெரியுது, இவங்க இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்துக்குள்ளே க்யூர் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன டாக்டர் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நானும் கேட்டேன். இல்லை, இவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லலாம் கொஞ்சம் மாற்றம் தெரியுது, முன்னாடி நீங்கள் கூட்டிகிட்டு வரும்போது எதுக்குமே பதில் சொல்ல மாட்டாங்க, ஆனால் இப்போ எல்லாம் நான் கேட்குறதுக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க, பரவாயில்ல, இவங்க சீக்கிரமே வந்து ரெக்கவரி ஆயிடுவாங்கன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்ல இங்கே விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாகுது. உடனே வீட்டில் வந்து எல்லார்ட்டையும் சொல்ல எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. உடனே எங்கள் தாத்தாட்ட சொல்கிறாங்க, தாத்தா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எதை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது, வெண்ணிலாவுக்கு சரியானதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையை பற்றி நீங்கள் எதுவும் நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே தாத்தா இல்லைப்பா, எனக்கு தெரியும் உன்னைய பற்றி, நீ எல்லாத்துலேயும் கரெக்டாக முடிவெடுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா எதை பற்றி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ராகினிக்கு நல்லாவே புரியுது. ஒரு வேளை இவங்க க்யூர் ஆனதுக்கப்புறம் விஜயும் அங்கே வெண்ணிலாவும் சேர்ந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு பயத்தில் தான் வந்து தாத்தா சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி கூர்மையாக கேட்க, உடனே விஜய் சொல்கிறாரு, இதே நம்பிக்கையோடையே இருங்க தாத்தா, கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு சீக்கிரமே க்யூர் ஆகும், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன், அதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். என்ன காவேரி உனக்கும் புரியுதுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி இங்கே சிரிக்கிறாங்க. அப்போ தான் காவேரி முகத்தில் ஒரு பிரகாசமே தெரியுது. இதை நின்று பார்க்குற வெண்ணிலாவுக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே ராகினி நினைக்கிறாங்க, ஓ இந்த மாதிரி பிளானில் இருக்கீங்களா, உங்களை நான் என்ன பண்ணுறது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி தனியாக வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே போகிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே வாங்க கொஞ்சம் யாரும் பாத்துறாமன்னு சொல்லிட்டு மேலே மாடி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் இங்கே வெண்ணிலா கிட்ட, ஆமாம் நீங்கள் முதல்ல இருந்ததுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே வெண்ணிலா ம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் சீக்கிரமே குணமாயிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே வெண்ணிலா திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏன் ஏன் நான் குணமாகக்கூடாதாங்கிற மாதிரி. உடனே இங்கே ராகினிக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, என்னைய பார்த்தா உங்களுக்கு இவ சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்களா, நான் உங்களுக்கு வில்லி மாதிரி தெரியுறேனா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்க, சே சே அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. உங்களுக்கு குணமாகறதுல எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. உடனே இங்கே வெண்ணிலா அப்படியே பார்க்குறாங்க ராகினியவே, தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு குணமானா நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுவீங்க, அதனால தான் எனக்கு சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், நீங்கள் எப்போவுமே என் கூட இங்கேயே இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்களே பார்த்துருப்பீங்களே, இந்த வீட்டில் காவேரியை தான் எல்லோரும் தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்க. அந்தளவுக்கு எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாருமே இல்லை. ஆனால் நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களை நான் என்னோடய ஃப்ரெண்டு மாதிரி தான் நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ திடீர்னு நீங்கள் போகிறீங்கன்னா எனக்கு கஷ்டமாக தானே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறதுல எனக்கு சம்மதமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் குணமானா தானே இந்த வீட்டை விட்டு போவீங்க, அதனால தான் உங்களுக்கு குணமாகக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வெண்ணிலா அப்படியே முழிக்கிறாங்க. என்னது குணமாகக்கூடாதுன்னு வேண்டிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, அதுக்கு இது மட்டும் இல்லை, உங்களுக்கு குணமாகறதுனால உங்களுக்கு எந்த லாபமுமே கிடையாது. நீங்கள் இந்த வீட்டை விட்டு வேறு வீட்டுக்கு போயிடுவீங்க. உங்களை விஜய் யாருக்காவது கல்யாணம் பண்ணி கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு உயிருக்கு மேலே நீங்கள் லவ் பண்ணுறீங்களே விஜய் நீங்கள் பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் விஜய் கண்டிப்பாக காவேரியோட ஹாப்பியாக வாழ ஆரம்பிச்சிருவாருன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே வெண்ணிலா அப்படியே பார்க்குறாங்க, காவேரியா அப்படிங்கிற மாதிரி. காவேரினா யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? விஜய் பக்கத்தில் எப்போவுமே ஒட்டிக்கிட்டு ஒருத்தி நிற்கிறாளே அவள் தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த அவங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அவங்க தான் விஜயோட ஒய்ஃப், உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே வெண்ணிலா அப்படியே முழிக்கிறாங்க. ஒய்ஃப்னா உங்களுக்கு என்னென்னு மீனிங் புரியுதுல, நீங்கள் போனதுக்கப்புறம் விஜய் தான் வந்து வெண்ணிலா காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இது ஒன்றும் ரொம்ப எல்லாரும் சம்மதிச்சு நடந்த கல்யாணம்லாம் கிடையாது. இந்த காவேரி தான் ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதனால அவர் எப்போவுமே உங்களை தான் நினச்சிட்டு இருக்காரு. இப்போ கூட பார்த்தீங்களா, காவேரியை விட்டு விட்டுட்டு உங்களை கூட தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. உங்களை தான் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் என்ன பண்ண, தாத்தாவுக்காக தான் இவர் எல்லாமே பார்க்குறாரு. தாத்தாவுக்கு காவேரியை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தாத்தாவுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. அதனால உங்களை சீக்கிரமே சரி பண்ணிவிட்டு உங்களை வேறு எங்கேயாவது கொண்டு போய் வேறு இடத்துல நல்லபடியாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க லைஃப்பை தொடங்கலான் இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், நீ உங்களுக்கு சரியாச்சுன்னா நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே வெண்ணிலாவும் தலையை ஆட்டுறாங்க. அப்பாடா இதுவாவது புரியுதே, சரி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி கேட்க உடனே எங்கள் வெண்ணிலா அப்படியே பார்க்குறாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு நானே சொல்லித்தரேன். உங்களுக்கு சரியானாலும் சரியான மாதிரி நீங்கள் காமிச்சிக்காதீங்க வெளியில். அப்படி நீங்கள் உங்களுக்கு க்யூர் ஆன மாதிரி காமிச்சிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அப்புறம் அவ்வளவுதான், உங்களுக்கு சீக்கிரமே க்யூர் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு வேறு யாராவது ஒரு பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி உங்கள் வாழ்க்கையை அப்படியே வந்து சாய்ச்சி விட்ருவாங்க. இப்போயாவது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாவது உங்களுக்கு இன்னும் முடியாத மாதிரி ரொம்ப சிவியராக ரொம்ப வந்து ரொம்ப முடியாத மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரி விஜய் உங்களை நினச்சி பயப்படுற மாதிரியே எப்போவுமே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களை எப்போவும் அவர் கூடவே வச்சுருப்பாரு. இல்லைன்னா உங்களை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருவாரு. நான் சொல்கிறது சொல்லிவிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு போக இங்கே வெண்ணிலா நின்று அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு ஓரளவுக்கு க்யூர் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு சரியானதுக்கப்புறமும் எங்கள் ராகினி நல்லாவே கீ கொடுக்க வெண்ணிலா யோசிக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு சரியாயிடுச்சுன்னா விஜய் நம்மளை கொண்டு போய் வேறு இடத்துல விட்டுருவாரா, அப்போ அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா, அப்போ நம்மளை அவர் மறந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே காட்டுற அக்கறை எல்லாம் நம்மளுக்கு சரியாகணும்னு காட்டுற அக்கறை தானா, அப்போ நம்ம மேலே இன்னுமே காதல் இல்லையா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே வந்து வெண்ணிலா யோசிச்சுட்டு முன்னே உட்காந்துட்ருக்காங்க.
இங்கே கீழே போய் டைனிங் டேபிள் இருக்குது, அங்கே உட்காந்துட்ருக்கா. இங்கே காவேரி வந்து பேச வராங்க இங்கே வெண்ணிலாட்ட. வெண்ணிலா சாப்பிட்றீங்களா, அதுவும் பசிக்குதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இவங்க அப்படியே கையை பிடிக்கிறாங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, காலையில் நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு பசிக்குதா, நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல இவங்க திரும்புகிறாங்க. உடனே இங்கே காவேரியோட கையை பிடிச்சிட்றாங்க. பிடிச்சிட்டு எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்கிறாங்க. ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, நான் உன் கூட பேச விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு முகத்தில் அடித்த மாதிரி ஆயிடுது. உடனே எப்படியே உட்காந்துட்ருக்க எங்கள் விஜய் பார்த்துட்டு என்னாச்சு காவேரி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராரு. உடனே இல்லை இப்போ இங்கே இங்கே வந்து உட்காந்துருக்கோம், சாப்பிட்றீங்களான்னு கேட்குறேன், வேணான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே விஜய் போய் இரு நான் கேட்குறேன் வெண்ணிலா ஏதாவது சாப்பிட்றியா, நான் சாப்பாடு கொண்டுட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருக்குது, தலையில் ஏதோ என்னமோ ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதை விடுறாங்க. எல்லாமே பொய் தான். இங்கே விஜய் பயந்துடுறாரு. என்னாச்சு வெண்ணிலா, என்னாச்சுப்பா, ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நான் அங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு ஒரு மாதிரி மயக்கமாக வருது, என்னை கொஞ்சம் பெட்டில் கொண்டு போய் விடுறீங்களான்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜய் வந்து கைத்தாங்களாக வெண்ணிலாவை தூ பிடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே இப்போ காவேரி பக்கத்தில் நிற்க இங்கே ராகினி வந்து நிற்கிறாங்க. ராகினி பார்க்குறாங்க. உடனே இங்கே வெண்ணிலா முகத்தை பார்க்க வெண்ணிலா வந்து நார்மலாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஓ, நம்ம சொல்லி கொடுத்த பிளானை அவள் அழகாக எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டா போலயே, இவளை வச்சு நம்ம நினச்சதை சாதிச்சிடலாம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய்யோட இடுப்பை அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிட்டு விஜய் மேலே அப்படியே சாஞ்சிட்டு எனக்கு ஒரு மாதிரியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி ஒரு மாதிரி இதாகுறாங்க. தன்னோட புருஷன் இப்படி அடுத்தவளை பிடிச்சிட்டு போனால் எப்படி இருக்கும். இங்கே காவேரி அப்படியே பார்த்துட்டு இருங்க நான் பார்த்துக்கிறேன், நான் அவங்கள கொண்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர்றாங்க. உடனே இங்கே வெண்ணிலா டக்குன்னு விஜய் வந்து மறுபடியும் இறுக்கி பிடிச்சிட்டு இல்லை நான் இவரோடய போய்க்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரிக்கு கடுப்பாகுது. டென்ஷனாக போய் நிற்க, இரு காவேரி நானே போய் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பெட்டெல்லாம் ரெடி பண்ணி ஒரு படுக்க வைக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருக்கிற காவேரிக்கு டென்ஷன் ஆகுது. வெளியே வரப்போகிற விஜய் வந்து வெளியே வரப்போகிறாரு விட்டுட்டு உடனே இங்கே நீங்கள் இங்கேயே இருக்கீங்களா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி கவனிச்சுட்டு நிற்கிறாங்க. இங்கே காவேரியும் விஜய் பார்க்குறாரு. உடனே இங்கே விஜய் வந்து கண்ணாலேயே காவேரிக்கு கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரியுமே எதுவும் நினைக்கல, திரும்பி இங்கிட்டு வந்துடுறாங்க. உடனே இங்கே ராகினி பார்க்குறாங்க, என்ன உன் புருஷன் வந்து வெண்ணிலாவை தூங்க வச்சுட்டு தான் வெளியே வருவார் போல், சரி சரி என்கிட்ட சந்தோஷமாக இருந்தால் சரி, ஆனால் உன்னைய பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது, பாவமாகவும் இருக்குது, நான் நினைக்கிறேன் இந்த வெண்ணிலாவுக்கு சீக்கிரமே க்யூர் ஆயிரும், ஆனால் அவளுக்கு ஏதோ பைத்தியமோ என்னமோ பிடிச்சிருக்கு போலயே, அது உனக்கு பிடிச்சிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி அந்தளவுக்கு எங்களோட காதல் ஒன்றும் வீக்காகி போகலை, கண்டிப்பாக என் காதல் வந்து உண்மையான காதல், அதே மாதிரி என் புருஷன் என்னைய விட்டுறவே மாட்டார், உனக்கு தெரியலையா வெண்ணிலா நினச்ச ஒரு பயப்பட தான் செய்கிறாரே தவிர வெண்ணிலா பின்னாடி போகிற மாதிரி எந்த நோக்கமும் அவர் கிடையாது, அவர் இன்னும் மற்ற ஆம்பளைங்க மாதிரி கிடையாது, என் பின்னாடி தான் அவர் எப்போவுமே வந்தாகணும், அதுக்காக இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் ரொம்ப கவலைப்பட்டு இந்த வீட்டை விட்டு ஓடிடுவேன் அப்படி மட்டும் நீ நினைக்காத, என்னோடய காதல் எப்போவுமே என் கூட தான் இருக்கும், என் புருஷன் வெண்ணிலாவை கவனிச்சிக்கிற மட்டும்தான் செய்கிறாரு, ஆனால் எனக்குன்னு ஏதாவது ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா அவர் உடம்புல உயிரே இருக்காது, அந்தளவுக்கு என் மேலே உயிராக இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினி உனக்கானா இன்னும் கொழுப்பு அடங்கவே இல்லையே, உன் புருஷன் மேலே உள்ள நம்பிக்கையை இப்படியே நீ வச்சுக்கிட்டு இரு, என்னைக்காவது உன் புருஷன் இந்த வீட்டை விட்டு ஓட தான் போகிறாரு வெண்ணிலா கூட்டிகிட்டு, அப்போ தான் உனக்கு தெரிய போகுது. இந்த ராகினி அன்னைக்கே சொன்னாலே நம்ம இப்படி அவள் பேச்சு கேட்கலையேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, முதல்ல உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக்க பாரு, நீ இப்படியே அடுத்த வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருந்தீன்னா அஜய் தான் என்னைக்காவது உன்னைய விட்டுட்டு வேறு எவளையாவது கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு இருந்தாலும் வந்துடுவாருன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்லிட்டு உள்ளே போக, இங்கே ராகினி இவளுக்கு இன்னும் வாய் கொழுப்பு அடங்கவே இல்லை, இன்னும் இந்த வெண்ணிலா வச்சு இவளை எப்படி அடக்கணும்னு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பாவுக்கு ஒரு ஃபோனை போடுவோம், அப்போ தான் ஏதாவது புதுசாக ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க.